இவர்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இந்த தமிழர்கள் என்னைக்குமே ஒற்றுமையா இருக்க மாட்டாங்க, ஒன்று சேர மாட்டாங்க, நம்ம பணத்தை கொடுத்துடலாம், இல்ல அவர்களுக்கு ஒரு சாதி மோதலை ஏற்படுத்தி விடலாம், சாதியாக பிளவுபடுத்தி விட்டு தொடர்ச்சியாக நம்ம ஆண்டலாம் என்ற கனவை வைத்துக் கொண்டுதான் இத்தனை ஆண்டுகளாக இந்த மண்ணில் வாழ்ந்து, அண்ணன் seeman அவர்கள் வருகைக்கு பிறகு, நாம் தமிழர் கட்சி வருகைக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தொடர்ச்சியாக மக்கள் மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உண்மையை மக்களிடம் உரக்க சொன்னதுனால மக்கள் இப்ப புரிய ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கட்சி, இந்த திராவிடம் என்று பேசுவது பொய், இந்த சித்தாந்தம் என்பதே பொய், நம்மை ஆள்வதற்காக மட்டுமே கொண்டு வரப்பட்ட ஒரு வார்த்தை தான் இந்த திராவிடம் என்பது. நம்மளை பிரித்து பிளவாக்கி இத்தனை ஆண்டுகளாக நம்மிடம் இருக்கும் வளங்கள்லாம் சுரண்டி அவர்கள் குடும்பம் மட்டுமே கொழுத்து தலைத்து உலகெங்கும் உள்ள வணிகம் செய்து அத்தனை இடத்திலும் தன் பொருளாதாரத்தை உயர்த்தி கொண்டிருக்கிறார். தவிர இந்த மண்ணில் வாழக்கூடிய பூர்வகுடி மக்கள் எல்லாருமே அடிமையாகவும் தன் நிலங்களை இழந்தும் தன் உரிமைகளை இழந்தும் மிக மோசமான நிலையில தான் இன்னைக்கு வச்சிருக்காங்க என்பதை வெளிப்படையாக அண்ணன் அவர்கள் ஒவ்வொரு சொன்னதோட மாற்றம் தான் இன்னைக்கு அத்தனை சமூகத்தின் மக்களையும் ஒன்று திரட்டி ஒரே குடைக்குள்